கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக 1 தீமோத்தேயு அதிகாரம் 6 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தியு பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் நம் தேவனுடைய ஒரு தன்மையை தீமோத்தேயுவுக்கு குறிப்பிட்டு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன் என்று அவர் தேவனை பற்றி இங்கு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் யார்? எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிறவர். நாம் இன்று உயிரோடு கூட நடந்து கொண்டிருக்கிறோம் என்றாலும், நாம் ஜீவனோடு கூட இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் யார்? நம்முடைய தேவன். அப்போ தேவனாலே தான் நாம் இந்த உலகத்துல உயிரோடு கூட ஜீவனோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாம் உயிரோடு இருக்கிறது நாம் சாப்பிடுகிற ஆரோக்கியமான உணவுகளால் அல்ல, நாம் உயிரோடு இருக்கிறது நாம் சாப்பிடுகிற மாத்திரைகளினால் அல்ல, நாம் உயிரோடு இருக்கிறது நாம் இந்த உலகத்துல நடமாடி கொண்டிருக்கிறது வேறு எந்த காரணத்தினாலும் அல்ல. இப்படிப்பட்டதான ஒரு அறிவு அல்லது வெளிப்படுத்தல் நமக்கு காணப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. நான் நிற்கிறது தேவ கிருபையினாலே நிற்கிறேன். நான் உயிரோடு இருக்கிறது தேவனாலே உயிரோடு இருக்கிறேன். காரணம் என்ன? எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிறவர் நம்முடைய தேவன். அப்போ நம்முடைய தேவனாலே மட்டும்தான் நாம் இந்த உலகத்திலே உயிரோடு இருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவன்களும் உயிரோடு இருக்க காரணம் யார்? நம்முடைய தேவன். ஏனென்றால் அவர்தான் எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிறார். இதைதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். 104ஆம் சங்கீதத்துல சொல்லுகிறான், நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர் என்று சொல்லியிருக்கிறான். அப்ப எல்லா ஜீவன்களும் எப்படி உருவாக்கப்படுகிறது அல்லது எப்படி சிருஷ்டிக்கப்படுகிறது? தேவன் தம்முடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவைகள் எல்லாம் சிருஷ்டிக்கப்படுகிறது. அப்படித்தானே தேவன் மனுஷனையும் உண்டாக்கினார். மனுஷனை எப்படி அவர் சிருஷ்டித்தார்? தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான் என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப நாம் ஆதி மனுஷனாகிய ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டது எப்படி? தேவனுடைய ஆவியினால். அப்ப ஆதாம் வாழ்ந்தது, ஆதாம் இருந்தது யாருனால? தேவனுடைய கிருபையினால. தேவனாலே அவன் உயிரோடு இருந்தான். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் உயிரோடு இருக்கிறது, நாம் இருக்கிறதற்கு காரணம் இது அது என்று நாம் எல்லா காரணங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா நாம் உயிரோடு இருக்க காரணம் நம்முடைய தேவனுடைய கிருபையும் அவர் நம் மேல் வைத்த இரக்கமும் மட்டுமே என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. இதைதான் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் என்று வாசிக்கிறோம்.
எல்லாருக்கும், மனுஷர் எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கிறவர் தேவன், அவர்களுக்கு சுவாசத்தை கொடுக்கிறவர் தேவன், சகலத்தையும் அவனுக்கு தேவையான சகலத்தையும் கொடுக்கிறவர் தேவன். இப்படிப்பட்டதான ஒரு வெளிப்படுத்தல் நம்ம எல்லாருக்கும் காணப்படும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்? சங்கீதக்காரனை போல, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். காரணம் என்ன? அவர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தினால் அல்ல, அவர் எனக்கு செய்கிற அற்புதங்களுக்காக அல்ல, அவர் எனக்கு கொடுக்கிற எல்லா நன்மைகளுக்காக அல்ல, நான் இன்று உயிரோடு இருக்கிறதற்கு காரணமே என்னுடைய தேவன் தான். அப்போ நான் உயிரோடு இருக்க இன்றும் நான் இன்றைக்கும் எனக்கு மரணம் சம்பவிக்காமல் நான் உயிரோடு கூட நடந்து கொண்டிருக்கிறேனே, அதற்கு காரணம் யார்? என்னுடைய தேவன். அதற்காக நான் என் தேவனுக்கு நன்றி செலுத்துவேன். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நாமும் கூட தேவனை துதிக்கவும் தேவனை மகிமைப்படுத்தவும் வேற எந்த காரணத்தையும் தேட வேண்டாம். நாம் இன்று உயிரோடு இருக்கிறது கர்த்தருடைய கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால உயிரோடு இருக்கிறோம். அவருடைய கிருபையினால நாம் ஜீவனுள்ளவர்களாக ஜீவனுள்ள ஒரு தேசத்துல நாம் காணப்படுகிறோம். அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாமா? நம் கண்களை மூடுவோம். அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் ஜீவனோடு இருக்கிறது உம்முடைய கிருபை ஆண்டவரே. எங்களுக்கு பலவிதமான காரியங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. பலவிதமான வியாதிகள், பலவீனங்கள் மத்தியிலும் நாங்கள் இன்று உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் உம்முடைய இரக்கம். தேவனாலே நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். தேவ எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சமூகத்துல நாங்கள் உயிரோடு இருக்கிறது நீர் எங்கள் மீது பாராட்டின சுத்தமான கிருபையும் உம்முடைய இரக்கமும். அதற்காக நன்றியுள்ள இருதயத்தோடு இன்று நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.